வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் ஒரு ஈஸ்வர தியானம் என்ற தலைப்பிலே வந்திருக்கக்கூடிய இப்பாடலை பதிவு செய்கிறேன். குரு தந்த சூக்குமம் குணமாக மலரும். குரு தந்த சூக்குமம் குணமாக மலரும். சிந்தையில் வைத்து சிறப்புருவாயே. சிந்தையில் வைத்து சிறப்புருவாயே. கருத்தந்த உருவமே காந்தமாய் மலருது. கருத்தந்த உருவமே காந்தமாய் மலருது. கருத்தில் இருத்தியே கனிவாகுவாயே. கருத்தில் இருத்தியே கனிவாகுவாயே. புருவத்தில் தவம் செய்து பூரிப்பில் ஆழ்வாய். புருவத்தில் தவம் செய்து பூரிப்பில் ஆழ்வாய். உருவத்தில் கவனித்தே உவகை கொள்வாயே. உருவத்தில் கவனித்தே உவகை கொள்வாயே. பருவத்தில் பரசிவத்தை பருகிடுவாயே. பருவத்தில் பரசிவத்தை பருகிடுவாயே. அரூபமாய் ஆண்டவன் நீ ஆனந்தமாவாயே. அரூபமாய் ஆண்டவன் நீ ஆனந்தமாவாயே. வாழ்க வளமுடன். குரு தந்த சூக்கும ஆற்றல் நமக்கு தவமாக மலர்கிறது. அதுவே நாம் தவம் செய்ய செய்ய நமது குணமாக மாறுகிறது. இதை சிந்தையில் வைத்து நாம் எந்நாளும் சிறப்பாக மாறுகிறோம். அவ்வாறு மாறும் நம்முள் கரு தந்த உருவமே. அம்மா அப்பாவிடமிருந்து கரு உருவாக நாம் உருவம் பெற்று வந்தோம். ஆனால் குருவை பற்றி கொண்ட போது அவ் அந்த உருவம் காந்தமாக மலர்கிறது.
கருத்தில் இருத்தியே, மனதால் அதை நினைக்கும் போது நமக்குள் அந்த இறைத்தன்மையான கனிவு நமக்குள் பிறக்கிறது. புருவத்தில் தவம் செய்து ஆக்ஞா சக்கரத்தில் நாம் தவம் புரிந்து துரியாதீதம் என்பதாக நாம் செல்லும் போது பூரிப்பில் ஆழ்வதாக நமக்கு அவ்வுணர்வு மலர்கிறது. உருவத்தில் கவனித்தே உவகை கொள்வாயே. இந்த உருவத்தில்தான் அந்த இறைவனை உறைந்து உறைந்து என்று குரு கூறும் அளவிலே நாம் செல்லும்போது அது நமக்கு உவகை என்று சொல்லக்கூடிய சிறப்பை அளிக்கிறது. இதை பருவத்தில் ஏற்று யாரெல்லாம் பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு பரசிவத்தை பருகுவதாக, பருவத்தில் பரசிவத்தை ப பருகிடுவாயே. அரூபமாய் ஆண்டவன் நீ, உனக்கே தெரியாமல் உன்னுள் இறைவன் இருப்பதை நீ அறிவதாக உனக்கு எவ்வாறு அறியலாம் என்று பார்த்தால் உனக்கு அந்த ஆனந்த மேலீடு ஆனந்தமாக உன்னுள் அந்த வெள்ளம் பரசிவ வெள்ளத்தை நீ உணரும்போது அரூபமாய் ஆண்டவன் நீ ஆனந்தமாவாயே. வாழ்க வளமுடன். இவ்வாறு குருவின் நினைவாக ஈஸ்வர தியானம் என்பதாக இறை நோக்கி நாம் செய்யும் அந்த அகத்தவம் நமக்கு பலனளிக்கும் என்பதாக வந்திருக்கக்கூடிய இந்த பாடலை என்னுள் ஏற்படுத்தி விளக்கமளித்த இறைநிலைக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.